சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், பின்தள்ளப்படும் காசா போர் நிறுத்தம், அதிகரிக்கும் பதற்றம், போருக்கு பிந்தைய காசாவில் இஸ்ரேல் இருப்பது சட்டப்படி தவறு, ஐநா நிபுணர், குழந்தைகளுக்கு பேரழிவை ஏற்படுத்துகின்றன பிரதமர் மோடி வேதனை, ரஷ்யாவுக்கு எதிராக கடுமையான தடைகளை வெளியிட்ட அமெரிக்கா, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் போர் நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்கா மேற்கொண்ட இறுதி முயற்சியும் கேள்விக்குறியில் முடிவடைந்துள்ளது. இந்நிலையில் போர் நிறுத்தம் ஏற்படாவிட்டால் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் எல்லையில் மோதல்கள் அதிகரிக்கும் சாத்தியங்கள் உள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. குறிப்பாக காசாவில் தற்போதைய மோதலை தீர்ப்பதற்கு பதிலாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு லெபனானுடன் ஒரு புதிய மோதலை தொடங்கலாம் என குறித்த ஊடகத்தின் மூத்த அரசியல் ஆய்வாளர் அச்சம் வெளியிட்டுள்ளார். அத்துடன் காசாவில் இடம்பெற்று வரும் மோதல்கள் அண்டை பகுதிகளுக்கு பரவுவதை தடுக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தினை வலியுறுத்திய அவர், போர் நிறுத்தத்தின் அவசியம் குறித்து சர்வதேச சமூகத்தினரிடையே பரவலான உடன்பாடு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை காசாவில் இருந்து தங்களது பார்வையினை லெபனான் பக்கம் திருப்ப வேண்டியுள்ளது என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தற்போதைய மோதலில் போர் நிறுத்தத்தை அடைவதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முக்கிய தடையாக இருப்பதாகவும், இஸ்ரேலில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளின்படி போர்க்காலத்தில் நெதன்யாகு தன்னை ஒரு வலிமையான தீர்க்கமான தலைவராக காட்டிக்கொள்வதால் அவருக்கான அங்கீகாரம் மற்றும் புகழ் என்பவை அதிகரிப்பதாக தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக போர் நிறுத்தத்தை நோக்கிய முக்கிய முயற்சிகளை நெதன்யாகு எதிர்க்கக்கூடும், ஏனெனில் அது அரசியல் ரீதியாக அவருக்கு நன்மை பயக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். காசா யுத்தத்தில் தற்போது எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் பிடலவியா காரிடார் தொடர்பில் பிரச்சனைகள் காணப்பட்டாலும் இரு நாடுகளும் வர்த்தகத்தில் உறவை சரியாக பேணி வருகின்றன. அதன்படி காசா இனப்படுகொலையின் போது எகிப்து மற்றும் இஸ்ரேலுக்கு இடையேயான சரக்குகளுக்கான முக்கிய போக்குவரத்து புள்ளியாக எகிப்திய துறைமுகங்கள் மாறிவிட்டதாக அரபி போஸ்ட் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த மூன்று மாதங்களில் பத்தொன்பது கப்பல்கள் எகிப்திய துறைமுகங்களான அலெக்சாண்டிரியா மற்றும் டாமிட்டா மற்றும் இஸ்ரேலிய துறைமுகங்களான அஸ்டோட் மற்றும் ஹைஃபா ஆகியவற்றுக்கிடையே நகர்வதை கண்காணித்துள்ளனர். இந்த காலகட்டத்தில் இஸ்ரேலில் இருந்து எகிப்தின் இறக்குமதிகள் ஏறக்குறைய மூன்று மடங்காக அதிகரித்து முன்னூற்றி முப்பத்தி ஒரு புள்ளி ஆறு மில்லியன் டாலர்களை எட்டியுள்ளதாக விசாரணைகளில் இருந்து அறிய வந்துள்ளது. போருக்கு பிந்தைய காசாவில் இஸ்ரேல் இருப்பது சட்டப்படி தவறு என்று ஐநா நிபுணர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசத்தில் மனித உரிமைகள் நிலைமை குறித்த சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்வானிஸ் போருக்கு பிந்தைய காசாவில், அதாவது அதன் இனப்படுகொலையின் வடுக்கள் அழிக்க முடியாத இடத்தில் இஸ்ரேல் தொடர்ந்து இருப்பதை கற்பனை செய்வது முற்றிலும் சட்டப்படி தவறு என்று கூறுகிறார். எக்ஸில் ஒரு பதிவில் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதியில் இஸ்ரேல் தொடர்ந்து இருப்பது சட்டவிரோதமானது மற்றும் முடிந்தவரை விரைவாக முடிவுக்கு வர வேண்டும் என்று சமீபத்திய சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பை மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளார். காசா யுத்தம் முடிவடைந்தாலும் இஸ்ரேல் ராணுவத்தின் கட்டுப்பாடானது காசாவில் இருக்கும் என்பது பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் திட்டமாகும். ஆனால் இவரின் இந்த திட்டத்திற்கு ஹமாஸ் அமைப்பும் அதன் ஆதரவு நாடுகளும் சம்மதிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் காசாவில் இஸ்ரேலின் இராணுவத்தால் வழங்கப்பட்ட உடனடி வெளியேற்ற உத்தரவுகள் இந்த மாதம் இதுவரை சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் மக்களை பாதித்துள்ளது. அதே நேரத்தில் ஜூலை மாதம் போரினால் பாதிக்கப்பட்ட மற்றும் முற்றுகையிடப்பட்ட என்கிளேவின் தெற்கில் நுழைந்த உணவு உதவியின் அளவு பத்து மாதங்களில் மிக குறைவு என்று ஐநா அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. கடந்த மாதம் தெற்கு காசாவில் கடுமையான குழந்தை ஊட்டச்சத்து குறைபாடு இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளது மற்றும் மே மாதத்தில் கண்டறியப்பட்ட குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறைபாட்டின் விகிதங்களுடன் ஒப்பிடுகையில் இப்போது வடக்கில் நான்கு மடங்கு அதிகமாக உள்ளது. குறிப்பாக தெற்கு ஹான்யூனிஸ் மற்றும் மத்திய டெய்ரல் பாலா ஆகிய பகுதிகளில் குடியிருப்புகள், முக்கிய கட்டமைப்புகள் மற்றும் மக்கள் இடம்பெயர்வுகள் ஆகியவற்றுடன் குடிமக்கள் உயிரிழப்புகள் அதிகரித்து வருகின்றன என ஐநா மனிதாபிமான விவகாரங்களின் ஒருங்கிணைப்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி போலந்தை தொடர்ந்து உக்ரைனுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை சந்தித்த மோடி போர் சூழல் குறித்த புகைப்பட காட்சிகளை பார்வையிட்டார். உக்ரைனில் பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய தாக்குதலில் உயிரிழந்த குழந்தைகளின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளத்தில் கீவில் உள்ள தியாகி கண்காட்சியில் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் இணைந்து அஞ்சலி செலுத்தினேன். மோதல்களால் சிறு குழந்தைகள் பேரழிவுக்கு ஆளாகியுள்ளனர். உயிரிழந்த குழந்தைகளின் குடும்பங்களுக்கு எனது இதயம் செல்கிறது. மேலும் அவர்களின் துயரத்தை தாங்கும் வலிமையை காண நான் பிரார்த்திக்கிறேன். உக்ரைனுக்கு எனது வருகை வரலாற்று சிறப்பு மிக்கது. இந்தியா உக்ரைன் நட்புறவை ஆழப்படுத்தும் நோக்கில் நான் இந்த மாபெரும் தேசத்திற்கு வந்தேன். நான் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தையை நடத்தினேன். அமைதி எப்போது நிலவ வேண்டும் என்று இந்தியா உறுதியாக நம்புகிறது. உக்ரைன் அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் அவரின் விருந்தோம்பலுக்கும் நன்றி என தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அமெரிக்கா தற்போது ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையை எடுத்துள்ளது. ரஷ்யாவின் பாதுகாப்பு துறைக்கு எதிராக அமெரிக்கா கடுமையான தடைகளை வெளியிட்டுள்ளது. அதாவது உக்ரைனின் சுதந்திர தினத்திற்கு ஒரு நாள் முன்பாக அந்நாட்டில் போர் முயற்சியில் ஈடுபட்டுள்ள கிட்டத்தட்ட நானூறு தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான பொருளாதார தடைகளை அமெரிக்கா வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக துணை கருவூல செயலாளர் வாலி அடேயமோ அறிக்கையில் கூறும்போது, ரஷ்யா தனது பொருளாதாரத்தை கிரெம்லின் ராணுவ தொழில்துறை வளாகத்திற்கு சேவை செய்வதற்கான ஒரு கருவியாக மாற்றியுள்ளது. ரஷ்யாவின் ராணுவ தொழில்துறை அடிப்படை விநியோக சங்கிலிகள் மற்றும் கட்டண வழிகளை சீர்குலைக்க ஜனாதிபதி பைடன் மற்றும் அவரது ஜி செவன் சகாக்கள் செய்த உறுதிமொழிகளை இன்று கருவூலத்தில் நடவடிக்கைகள் தொடர்ந்து செயல்படுத்துகின்றன என்றார். மேலும் அமெரிக்க வர்த்தகத்துறை தமது அறிக்கையில் கூறுகையில், கிரெம்லின் மீதான சட்டவிரோத போரின் காரணமாக ரஷ்யா மற்றும் பெலாரஸ் ஆகிய இரு நாடுகளுக்கும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட அல்லது பெயரிடப்பட்ட பொருட்களின் விநியோகத்தை மேலும் கட்டுப்படுத்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும். இன்றைய நடவடிக்கைகள் உலகளாவிய ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை தவிர்ப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட சட்டவிரோத கொள்முதல் நெட்வொர்க்குகளை குறிவைப்பதன் மூலம் அதன் இராணுவத்தை ஆயுத பாணியாக்கும் ரஷ்யாவின் திறனை மேலும் கட்டுப்படுத்தும் என அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை உருவாக்கும் அமெரிக்க கருவூலத்தின் மூன்றாவது ஆண்டாக உள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.